ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் யூடியூப் சேனல் அண்ட் என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோ கூட இதுதான். இதில் என்ன பார்த்தீங்கன்னா, நான் செய்கிற சமையல் அண்ட் என்னுடைய மகளுக்கு செய்கிற டிஃபன், சாப்பாடு, லஞ்ச் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி வாங்க கிச்சனை கொஞ்சம் பார்த்துக்கலாம். நான் உங்களுக்கு கிச்சனை சுற்றி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ஹாட் பாக்ஸ் இருக்குது அண்டு ஒரு மைக்ரோவேவன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கேக், பப்ஸு எல்லாமே நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரோஸ்டர் இருக்குது. நம்ம ப்ரெட் ரோஸ்ட் பண்ணிக்கலாம், ப்ரெட் சாண்ட்விச் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சால்ட், அப்புறம் இது டீ கப், அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஃப்ரிட்ஜு, இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஃப்ரிட்ஜு. அப்புறம் இங்கே கொஞ்சம் பாத்திரம்லாம் அடுக்கி வச்சுருக்கேன். இன்னும் நிறைய பாத்திரம் இருக்குது, அதெல்லாம் அடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி. இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டவ் இருக்குது, ஓகேங்களா. அப்புறம் என்னுடைய பொண்ணு இருக்கா. என் பொண்ணுடைய பேர் வந்து பிங்கி. பிங்கி இங்கே வா.
இதோ வந்துட்டேன் அம்மா. ஏம்மா இப்படி கத்துற? நான் தான் வந்துட்டேன் இல்லம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய நேம் தான் பிங்கி. இப்போ வரப்போகிற வீடியோஸ்லலாம் நான் தான் வரப்போகிறேன்.
வந்துட்டியா பிங்கி? உன்னை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோ.
ஆல்ரெடி என்னை பற்றி சொல்லிட்டேம்மா. இனிமேல் வரப்போகிற வீடியோஸில் அவங்களே பார்த்து என்னை புரிஞ்சுப்பாங்க. இப்போ நாங்கள் மட்டும் வரோன்ட்டு நினைக்காதீங்க. என்னுடைய ஃபேமிலிஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இந்த வீடியோவில் வருவாங்க. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு அம்மா செஞ்ச சமையலோட ஸ்டார்ட் பண்ணி மீட் பண்ணலாம். Thank you friends, bye. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு தெரிவிக்குங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.